இறைச்சி வந்து எந்த விதத்திலும் கேடான ஒரு விஷயம் இல்லை. இறைச்சிக்கான தேர்வில் இன்றைக்கு நிறைய அதுக்குள்ளேயும் வணிகம் போய் உட்கார்ந்துருக்கு. நம்ம இன்னைக்கு பிராய்லர் கோழியை எடுத்துக்கலாமே. அதாவது அந்த கோழி வந்து கூவாது, நடக்காது, பறக்காது, ஆனால் அதுக்கு கோழின்னு பேர் வச்சிருக்காங்க, எப்படின்னு தெரியல. அப்படியே வந்து அறுபத்தஞ்சு எழுபது நாள் ஒரு பிராய்லருக்குள்ள வச்சு அடைச்சு அதனுடைய சதைப்பகுதி வீங்க வேண்டும் என்பதற்காக அதுக்கு செலுத்தப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏராளம். அதை விட மோசமான விஷயம், நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைக்கு அடிக்கடி சளி இருமல் பிடிக்குது அப்படின்னா என்றைக்கோ ஒரு நாள் டாக்டர்கிட்ட கூட்டு போவோம். என்னைக்காவது நம்ம சாம்பாரில் அமாக்சிசிலின், ரசத்தில் அசித்ரோமைசின் இதெல்லாம் சேர்த்து தினம் கொடுப்போமா? மாட்டோம். ஆனால் கோழிக்கு கொடுக்கக்கூடிய தீவனங்களில் தினம் ஆன்டிபயோட்டிக் இருக்குது. தினசரி அதில் வந்து எதிர்நுண்ணுயிர் சேர்த்து தான் அதை வளர்க்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த சென்டர் ஃபார் சயின்ஸ் அண்ட் அவங்க தான் உதாரணத்துக்கு சொல்ல வருது. அவங்க வந்து ஒரு அவங்களும் ஒரு ஆய்வு எழுதியிருக்காங்க. அதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் இறைச்சி சாப்பிட்றவங்க இருக்காங்கன்னு வச்சுப்போமே, அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஐம்பத்தி ரெண்டு தடவை ஒரு வருடத்துக்கு இறைச்சி சாப்பிட்டா ஐம்பத்தி ரெண்டு தடவை ஆன்டிபயோட்டிக் நம்ம கோர்ஸ் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் எடுத்ததுக்கு சமானம்ங்கிறான். அவ்வளவு ரெசிடியூஸ் அதுக்குள்ள வருது. அப்போ நம்ம தேர்ந்தெடுக்கிற இறைச்சி நல்ல ஒரு நாட்டு இறைச்சியா, நல்ல ஒரு கோழி இறைச்சி, நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழிலையும் பிரச்சனை இருக்கு, ஏன்னா அதையும் பிராய்லரில் வளர்க்க ஆரம்பிச்சு வச்சுப்போம். அதனால நமக்கு நேரடியான தேர்விலிருந்து எடுத்துக்கொண்டால் அது ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். இன்னும் நிறைய இறைச்சியை நம்ம இன்னும் நல்லாவே பயன்படுத்தணும். உதாரணமாக காடை பெரிய அளவில் இங்கே பயன்படுத்தப்பட மாட்டேங்குது. காடை இறைச்சியை பற்றி உலகம் முழுக்க பெரிய அளவில் ஆய்வு இருக்கு. காடையினுடைய முட்டை, காடையினுடைய இறைச்சி வந்து மற்ற கோழி இறைச்சியை விட மிகச்சிறப்பாக இருக்கிறது. குவில் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். அது பிரேசிலில், சைனால அங்கெல்லாம் ஏகப்பட்ட ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. அதில் உள்ள சில பிரத்யேகமான சத்துக்கள் வேற எந்த இறைச்சியிலையும் இல்லை அப்படிங்கிற செய்தி இருக்கு. அதனால அதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் அதில் நிறைய வேலை செய்யணும், நிறைய அதிலிருந்து நல்ல உணவுகளை எடுத்து சாப்பிடணும் அப்படிங்கிறது. இறைச்சிகளில் எது சிறப்பான விஷயம்னு எடுத்தால் முதல் விஷயமா மீனை சொல்லலாம். மீன்களில் வந்து இன்றைக்கும் வந்து நம்ம உடலுக்கு தேவையான உடனடியாக கிடைக்கக்கூடிய சத்துக்கள், அந்த டிஹெச்இஏ மாதிரியான விஷயம், அப்புறம் ஒமேகா சிக்ஸ், ஒமேகா த்ரீ மாதிரி இந்த நாள்பட்ட நோய்களை தடுப்பதற்கான விஷயங்கள் எல்லாம் மீனில் மிகப்பெரிய அளவில் இருக்கு. அதனால மீன், நண்டு, இறைச்சி, ஆட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி அத்தனையிலும் உடலுக்கு நல்ல விஷயங்கள் இருக்கு. இறைச்சிகளை பதப்படுத்துவதில் நிறைய ரசாயனங்களை போட்டு இன்னைக்கு நிறைய ரெடி டு ஈட் மாதிரி இந்த மாதிரி பர்கரில் உள்ள வச்சு கொடுக்கறது, நேரடியாக இறைச்சியை எடுத்து பதப்படுத்தப்பட்ட இறைச்சி வர்றதுல அதில் அவர்கள் அதை படத்து பதப்படுத்துவதற்காக நிறைய ரசாயனங்களை சேர்க்கிறாங்க. அப்படி இல்லாமல் நேரடியாக நாம் உடனடியாக எடுக்கப்பட்ட இறைச்சியை பயன்படுத்துறது வந்து அத்தனை ஆபத்து இல்லாமல் உடலுக்கு வந்து கெடுதல் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அதனோட சந்தை வந்து மிகப்பெரிய சந்தைங்கிறதுனால சில நேரங்களில் பயன்படுத்த முடியாத இறைச்சியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு வந்து அது கெட்டு போனதுக்கு அப்புறம் அதை வந்து பயன்படுத்துகிற ஒரு சம்பவங்கள்லாம் நம்ம தொடர்ந்து பல்வேறு பத்திரிகைகளில் படித்து கொண்டு இருக்கோம். அதனால நமக்கு பக்கத்தில் இருக்க இறைச்சி கடைகளில் பக்கத்தில் இருக்க இடத்துல இருந்து எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும்.